நல்ல ஜில்லென்று காற்று அடிக்கிறது. விடியற்காலை 5:15. அந்த ஜில்லென்ற காற்று இந்த உடலில் படும்பொழுது அந்த சில்லிப்பு தன்மையை, குளிர்ந்த தன்மையை இந்த உடல் உணர்கிறது. அது என் மூளைக்கு தெரிவிக்கிறது, இந்த காற்று சில்லென்று இருப்பதை. முதல் உணர்வு தொடு உணர்வு. இரண்டாவதாக இந்த மலர்களின் வாசம். அந்த வாசமெல்லாம் மூக்கின் வழியாகத்தான் உணர்கிறோம். நன்றாக அந்த இது என்ன வாசம், மல்லிகை வாசமா அல்லது முல்லை வாசமா என்று நமக்கு உணர்த்துகிறது நமது மூக்கு. அது எப்படி அதை உணர்கிறது? இந்த மூளைதான் தெரிவிக்கிறது இது பூவாசம் என்று. அடுத்தபடியாக பக்கத்தில் ஒரு பைக்கு ஒன்று போனது, வேகமாக போனது, பட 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 படன்னு போனது. அது என் காதில் விழுந்தது. இந்த காதில் ஒலியின் உணர்வு என் மூளைக்கு எட்டியது. இது ஒரு உணர்வல்லவா? அடுத்தபடியாக எனக்கு லட்டு கொண்டு கொடுத்தார்கள். சர்ச்சைக்கு உள்ளான இந்த லட்டு, எந்த லட்டு? திருப்பதியிலேருந்து கொண்டாந்து கொடுத்தாங்க. அதை சாப்பிட்டேன். அந்த நாக்கோட உணர்வு எனக்கு தெரிஞ்சது, சுவை உணர்வு எனக்கு தெரிந்தது நாக்கின் மூலம். இப்படி பேசுகிற குரலும் எல்லாமே இந்த உணர்வுகள் தான். 5 உணர்வுகள் தான். இந்த 5 உணர்வுகளும் எங்கே இருக்கிறது என்று யாரும் தேட வேண்டாம். உங்களுக்குள்ளும் இருக்கிறது, எனக்கும் இருக்கிறது. அதுதான் உயிர். உயிரென்று விளக்கம் சொல்ல வேண்டுமென்றால் அது இதுதான், உணர்வுகள்தான் இந்த மெய்யியலை சொல்லக்கூடியது. மெய்யியல் என்றால் என்ன? நம் முதலில் நான் என்று எனக்குள் இருக்கின்ற இந்த உணர்வுகள்தான் நான் என்ற எண்ணம் எனக்கு வருகிறது. ஒரு இறந்தவன் அவனுக்கு எந்த உணர்வுகளுமே இருக்காது. அப்பொழுது அவனை என்ன சொல்கிறோம்? மனிதன் என்று சொல்கிறோமோ? என் பெயர் நட்ராஜன், நட்ராஜன் இருக்கிறார் என்று சொல்கிறோமா? இல்லை, பிணம்.
டெட் பாடி என்கிறோம். இந்த உண்மையை சொல்வதற்குத்தான் இந்த என்னுடைய பேச்சு. புரிந்து கொண்டால் சரி நண்பர்களே, நீங்கள் புரிந்து கொள்வது நல்லது என்றே நான் கருதுகிறேன். இந்த நாள் இனிய நாளாக அமைய உங்கள் எல்லோருக்கும் நல்வாழ்த்துக்கள்.